அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். சாரதி லா ஸ்டடீஸில் ஏஜென்சியை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் மிக மிக முக்கியமான டாபிக் தான் இந்த ரேட்டிஃபிகேஷன். அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது இல்லாத கொஸ்டின் பேப்பர் ஃப்ரேம் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா முக்கியமான ஒரு டாப்பிக்கும் கூட. ஸ்பெஷல் கான்ட்ராக்ட் ஆக்டில் முகவர் ஒப்புதல் வழங்குதல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, what is ratification தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு, எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் ரேட்டிஃபிகேஷன் தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு, எஃபெக்ட் ஆஃப் ரேட்டிஃபிகேஷன் தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு, டைப்ஸ் ஆஃப் ரேட்டிஃபிகேஷன் தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஒரே ஒரு பேஜில் உங்களுக்கு எல்லா டாபிக்ஸுமே அடக்கியாச்சு. இதன் பிறகு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா போதும், இன்னும் நிறைய எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யோசித்து எழுதுவீங்க என்ற நம்பிக்கை சாரதி லா ஸ்டடீஸுக்கு இருக்குது. முதல்ல what is ratification பார்த்துடலாம். ரேட்டிஃபிகேஷன் என்பது முன்கூட்டியே, அதாவது ஒரு முன் முன்னாடியே யோசிச்சு அப்படின்னு வச்சுப்போமே, அனுமதி இல்லாமல் செய்யப்பட்ட ஒரு செயலை பின்னர் முதன்மை உரிமையாளர், முதன்மை உரிமையாளர் பேர் என்ன, பிரின்சிபல் இந்த இடத்துல அங்கீகரிப்பது ஆகும். சிம்பிள்ங்க. ஒரு ஏஜென்ட் இருக்காரு, அவர் என்ன பண்றாருன்னா பிரின்சிபலுடைய அனுமதி இல்லாமல் ஒரு வேலையை செய்கிறாரு. அதாவது ஏஜென்சிக்கு சம்பந்தப்பட்ட வேலையை பிரின்சிபல் அனுமதி இல்லாமல் செய்யப்பட்டு பின்னர் பிரின்சிபல் அதற்கு ஒப்புதல் அளித்தால் அதற்கு பெயர்தான் ரேட்டிஃபிகேஷன். ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும். மறுபடியும் பாருங்க, முகவர் என்பவர், முகவர்னா யார் இந்த இடத்துல? ஏஜென்ட். அனுமதி இல்லாமல் ஏதாவது ஒரு செயல் செய்தால், பிரின்சிபலுடைய அனுமதி இல்லாமல் ஏதாச்சும் ஒரு செயலை செஞ்சுட்டாருன்னு வச்சுப்போமே, முதன்மை உரிமையாளர் பிறகு அதை ஒப்புதல் அளித்தால், அட சரியா நீங்க சரியா தாங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு பிரின்சிபல் அதற்கு ஒப்புதல் அளித்தால் அந்த செயல் சட்டப்பூர்வமாகி விடும். அதனால தான் இந்த இடத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, if void after that valid. After தட்னா என்ன? முதல்வர் ஒப்புதல் அளித்த பிறகு அது வேலிடா மாறிடும், அதற்கு முன்னாடி வரைக்கும் அது வாய்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எஃபெக்ட்ல நம்ம எஃபெக்டை டச் பண்ணதுனால எஃபெக்டை ஃபுல்லாக பார்த்துடலாம். லீகல் லயபிள் ஃபார் பிரின்சிபல், இதில் ஒப்புதல் அளிக்கிறாரு, அப்படி இல்லைன்னா ஒப்புதல் அளிக்கலை அப்படின்ற பட்சத்தில் அதிகபட்சமாக லயபிள் யாரை வந்து சேரும்னு பார்த்தீங்கன்னா பிரின்சிபலை வந்து சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. If void after that valid already நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. தேர்ட் பார்ட்டி ஆல்சோ இன்க்ளூட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த செயலுக்கு, ரேட்டிஃபிகேஷன் செயலுக்கு மூன்றாம் தரப்பினரும், யார் மூன்றாம் தரப்பினருங்க? அந்த பொருளை வாங்கக்கூடிய நபரோ அல்லது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ யாரோ ஒருவர் இருக்கிறார் இல்லையா, அவரும் இந்த செயலுக்கு இன்க்ளூட் ஆவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுல எதனா ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இந்த மூவருக்குமே பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எதனா ஒரு நன்மை நடந்துச்சுன்னா இந்த மூவருக்குமே நன்மை நடக்கும் என்பதுதான் இந்த எஃபெக்ட் சொல்லப்படுகின்ற கான்செப்டா இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் ரேட்டிஃபிகேஷன். எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. எக்ஸ்பிரஸ் வந்தாவே அது கூடவே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் இந்த இம்ப்ளாய்டு. நோட் பண்ணிக்கிங்க.
வெளிப்படையான ரேட்டிஃபிகேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரின்சிபல் என்று சொல்லப்படுகிற முதன்மை உரிமையாளர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டன் பை ரிட்டனாவோ பை ஓரலாவோ ஒரு விஷயத்த சொல்ல வராரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ்ல வந்துடும். நீ அந்த செயலை செய் அப்படின்னு வாய்மொழியா சொன்னாலும் சரி, அந்த செயலை செய் என்று எழுத்துப்பூர்வமாக சொன்னாலும் சரி, அது எக்ஸ்பிரஸ்ல வந்துடும். இதற்கு இல்லை, இதற்கு மாற்றாக சொல்லப்படுகின்றது தான் இந்த இம்ப்ளைடு அப்படின்ற கான்செப்ட். அடிக்கடி உங்களுக்கு கொஸ்டின்ஸ்ல இந்த இம்ப்ளைடு எக்ஸ்பிரஸ் கான்ட்ராக்ட் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம்தான் இது, எழுத்து மூலமாகவோ அல்லது வாய்மொழி மூலமாகவோ சொல்லப்படுகின்ற விஷயம். அதர் தென் எழுத்து, அதர் தென் ஓரல் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்ப்ளைடு அப்படின்ற கான்செப்ட்ல வந்துடும். ஒரு ரேட்டிஃபிகேஷன் நடக்குது, அந்த ரேட்டிஃபிகேஷன் முதன்மை உரிமையாளர் பார்த்துட்டு இருக்காரு, அவர் மௌனமா இருந்தாலே அது இம்ப்ளைடு கான்செப்ட்ல தான் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்ப எசென்சியல் எலமெண்ட் ஆஃப் ரேட்டிஃபிகேஷன் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும், இந்த கண்டிஷன்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படின்ற மாதிரியும், essential element of ratification or conditions of ratification எது வேணாலும் நீங்க உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல ஃபில் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் என்பவர் ஏஜென்ட் என்பவர் பிரின்சிபல் சார்பாகவே செயல்பட்டிருக்க வேண்டும். ஏஜென்ட் தன்னிச்சையாக செயல்படக்கூடாது. அவர் ஏஜென்சி மூலயமா மூலமாக முதன்மை உரிமையாளர் சார்பாக அவர் செயல்படணும். தனியாக செயல்பட்டால் அது வந்து ரேட்டிஃபிகேஷனில் வராது அப்படின்ற மாதிரி மொதல் பாயிண்ட் சொல்லப்படுது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, பிரின்சிபல் அந்த செயலின் போது உயிரோடு இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் இறந்துட்டு இருந்தாருன்னா, இறந்ததுக்கு பிறகு இவர் இந்த வேலையை செஞ்சிருந்தார்னா இந்த ரேட்டிஃபிகேஷன் செல்லவே செல்லாது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிங்க. பிரின்சிபல் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, பிரின்சிபல் அந்த செயலின் முழு விவரங்களும் தெரிஞ்சிருக்கணும். ரேட்டிஃபிகேஷன் நடக்குது, பிரின்சிபலுக்கு தெரியாத ஒரு செயல் நடந்துடுச்சு, அந்த செயல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரின்சிபலுக்கு தெரிஞ்சிருக்கணும், அந்த விவரங்கள் புரிஞ்சிருக்கணும், அவருடைய ஏஜென்சிக்கும் இந்த செயல் நடந்ததுக்கும் சம்பந்தம் இருக்கணும். சம்பந்தம் இல்லாத ஒரு செயல் செஞ்சால் அது ரேட்டிஃபிகேஷன்ல வராது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா, ஒப்புதல் முழுமையாகவும் மாற்றம் இல்லாமலும் இருக்க வேண்டும். இவருக்கு கொடு இவர் கொடுக்கக்கூடிய ஒப்புதல், அதாவது ஆஃப்டர் that வேலிடுன்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இவர் கொடுக்கக்கூடிய அந்த வேலிடு பார்த்தீங்கன்னா மாற்றம் இல்லாமலும் முழுமையாகவும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சட்டவிரோதமான செயல்களுக்கு ஒப்புதல் வழங்க முடியாது. இவர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆம், பெரிய ஒரு பல்கான ஒரு கூட்ஸை பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக சேல் பண்ணிட்டாரு, இவருக்கு தெரியாமல் பிரின்சிபலுக்கு தெரியாமல் அப்படின்னும் போது பிரின்சிபல் இதற்கு பொறுப்பேற்கவும் முடியாது, ஒப்புதல் வழங்கவும் முடியாது. முழுக்க முழுக்க அந்த ஏஜென்ட்டை தான் அது சேரும். அவரை அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம பண்ணலாம், அப்படின்னா அவர் மேலே சூட் ஃபைல் பண்ணுறதை கூட நம்ம செய்யலாம் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. குறைந்த நேரத்திற்குள் ஒப்புதல் வழங்க வேண்டும். ஒரு செயல் நடக்குது, செயல் நடந்த உடனே ஏஜென்ட்டை ஒரு செயலை நடத்திடுறாரு, பிரின்சிபல் வராரு, பிரின்சிபல் வந்த உடனே அவர் விஷயத்த சொல்கிறாரு. அந்த குறைஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒப்புதல் வழங்கணும். நான் யோசிச்சு சொல்கிறேன், நீ செஞ்சது தப்பா ரைட்டா இப்படின்ற மாதிரி யோசிச்சு ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த ஒப்புதல் வழங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் ரேட்டிஃபிகேஷனில். அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்பெஷல் கான்ட்ராக்ட் ஆக்டில் மிக முக்கியமான டாபிக் ஏஜென்சியும் கூட. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஹாய் அப்படின்ற டெக்ஸ்ட் மெசேஜை உங்களுடைய பெயர் மற்றும் முக ஊரோடு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நான் குழுவில் இணைச்சிருவேன். இனி வரும் காலங்களில் ஏதேனும் ப்ராக்டிக்கல் கிளாஸ் நடந்துச்சுன்னா உங்களுக்கு குழு மூலமாக தான் தெரிவிக்கப்படும். அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதேனும் டவுட்ஸ் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் மூலியமாகவே கிளியர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இணைவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.